சேகுவாராக்கு எந்த தேசமும் தடை இல்லையே. அவன் பிறந்தது ஓரிடம், அவன் போராடியது, யுத்தம் செய்தது, புரட்சி செய்தது அவன் பிறந்த தேசம் இல்லை, அவன் பிறந்த மக்களுக்கு இல்லை. அவன் மாண்ட இடம் வேறு. ஏன்? அவனுக்கு மொழி, தேசம், இனம் என்கிற எந்த வரம்புகளும் இல்லை. மனித குலத்தை ஆளப்படுவோர் நாளுக்கு நாள் தம்முடைய அடையாளங்களை இழக்க நேரிடும். தமிழைப் போல் சுயம்புவாக தோன்றிய மொழி அல்ல ஆங்கிலம். அது பல மொழிகளின் கலப்பால் உருவானது, ஆங்கிலோ சாக்சன். தமிழ் மனிதனுடைய உழைப்பிலிருந்து உருவான மொழி, அவன் வலியிலிருந்து எழுப்பிய ஒலியிலிருந்து உருவான மொழி, அவன் தேடலிலிருந்து அவன் உருவாக்கி கொண்ட சொற்களில் இருந்து உருவான மொழி தமிழ். ஆங்கிலம், லத்தீன் போன்ற பல மொழிகள் இணைந்து உருவான ஒரு மொழி. ஆனால் உலகத்தில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கிறது. ஏன்? அதிகாரம் அவர்களின் கைகளில் இருப்பதுதான் காரணம். ஒரு பண்பாடு வளம் பெற வேண்டுமானால், அது மேம்பட வேண்டுமானால், ஒரு மொழி தன்னை மேலும் வளர்த்து கொண்டு தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால், அந்த மொழியை பேசுகிற தாய்மொழியாக கொண்டிருக்கிற இனம் ஆட்சி அதிகாரம் கொண்ட இனமாக இருக்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களாக இருந்ததால் தான் அவர்கள் எங்கெல்லாம் ஆண்டார்களோ அங்கெல்லாம் அவர்களின் மொழி ஆட்சி மொழியானது. அவன் இங்கே வந்தபோது எண்ணிக்கையில் சொற்பம். இங்கே பேசிய தமிழ் பேசிய மக்களின் எண்ணிக்கை அதிகம், இந்தி பேசிய மக்களின் எண்ணிக்கை அதிகம். அவன் இங்கே இந்தி பேசுகிறவர்களுக்கு ஏற்ப வியாபாரம் செய்ய வேண்டும் என்று இந்தி கற்றுக்கொள்ளவில்லை. அவன் தமிழர்களிடையே வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழை கற்றுக்கொள்ளவில்லை. அவன் மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் விரும்பினான். அவன் மொழியை இந்தி பேசுகிறவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினான். ஏனென்றால் அவன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு இனமாக இருந்தான். அவன் ஆண்ட இடங்களிலெல்லாம், தேசங்களிலெல்லாம் அவன் மொழியே ஆட்சி மொழியானது. அவன் மொழி ஆட்சி மொழியானதால் அவன் பின்பற்றிய கலாச்சாரமே அந்த மக்களின் மீது திணிக்கப்பட்டது. எனவே தமிழர்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் அரசியல் வேட்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதிகார வேட்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்தந்த தேசங்களில் ஆளும் அதிகார பீடத்தில் அமருகிற அந்த வேட்கை வேண்டும். மலேசியாவிலும் தமிழர்கள் ஆட்சி அதிகார பீடத்தில் இருக்க வேண்டும். நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பதல்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும்.
ஒரு மாநிலம் இந்திய தேசத்தின் ஆட்சி பீடத்தில் தமிழர்களின் பங்கு என்ன? இந்த வேட்கை தமிழர்களுக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு உரிய பாரம்பரியத்தை கொண்ட இந்த இனம், மூணே முக்கால் லட்சம் ஆண்டுகளுக்குரிய பாரம்பரியம் கொண்ட மொழி தமிழ் மொழி என்கிறார்கள். தொல்காப்பியம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது என்கிறார்கள். சிலர் ஐயாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள். ஒரு மொழிக்கு இலக்கணம் உருவாக வேண்டுமானால் பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வந்த பிறகுதான் ஒரு மொழிக்கு இலக்கணம் உருவாக முடியும். இலக்கிய வளம் நிறைந்த ஒரு மொழி என்றால் அது பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வந்துதான் இலக்கிய வளம் கொண்டதாக அது மாற முடியும். அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள மொழியை பேசுகிற இனம் எதிர்காலத்தில் மூன்றாம் தர குடிமக்களாக, நான்காம் தர குடிமக்களாக மாறிவிடக் கூடாது. தமிழ் பேசுகிறவர்கள் எவரும் இல்லை என்கிற நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது. தமிழ் நிலைத்திருக்க வேண்டும், தமிழர் பாரம்பரியம் நிலைத்திருக்க வேண்டும். தமிழர் பண்பாடு என்கிற பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வள்ளுவனின் கூற்றுதான் தமிழர் பண்பாடு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாரின் கூற்றுதான் தமிழர் பண்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணியன் பூங்குன்றனாரின் சிந்தனைதான் தமிழர் பண்பாடு. இந்த தமிழர் பண்பாட்டை தக்க வைப்பதற்கு, பாதுகாப்பதற்கு, உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நமக்கு இன உணர்வும் மொழி உணர்வும் தேவை என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.